அன்பான பெரியவர்களே, தலைவர் சமநீதியார் அவர்கள் அழைத்தார் என்பதற்காக இவ்வளவு பேர் திரண்டு வந்து நம்மீது விழுக இருந்த அந்த பழிச்சொல்லை நீக்குவதற்காக, துடைத்து எறிவதற்காக இத்தனை பேர் இவ்விடத்தில் கூடியிருக்கிறீர்கள்.
தம்பி கொடியை கொஞ்சம் போட்டோ மறைக்குதான்
எண்ணி பாருங்கள், கடந்த 2 ஆண்டுகளாக
சைட்ல பிடிங்க.
கண்ணிருந்தும் அந்த கிராமத்தில் கண்ணிருந்தும் குருடராக, வாயிருந்தும் ஊமையாக, காதிருந்தும் செவிடராக நம்முடைய மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். அதன் அர்த்தமும் தற்போது வெளிப்பட்டிருக்கிறது, தவறே செய்யாதவர்கள் இவர்கள் என்று. எண்ணி பாருங்கள், சாதி வெறி சாதி வெறி என்கிறார்கள். அந்த கிராமத்தில் இரண்டே இரண்டு சாதிதான். ஒன்று அந்த தண்ணீரில் மலம் கலந்த சாதி, இன்னொன்று அந்த தண்ணீரில் மலம் கலக்காத சாதி. இரண்டே இரண்டு சாதி தான். ஆனா எல்லாரும் என்ன சொல்றாங்க, ஏதாவது ஒரு ஊர்ல பேட்டியெல்லாம் நீங்க யூடியூப்ல பாத்திருப்பீங்க, அந்த கிராமத்துல வேங்கை வயல்ல இருக்கக்கூடிய அந்த பட்டியலினத்தை சேர்ந்த 75 வயதுடைய ஒரு மூதாட்டி சொல்கிறார்கள். அந்த மூதாட்டி, அந்த பாட்டி பிறந்து, அந்த பாட்டி திருமணமாகி, அந்த பாட்டி குழந்தை பெற்று வாழ்ந்த அந்த 75 வருஷத்துல இப்படி ஒரு பிரச்சனை வரவே இல்லைங்கிறாங்க. அந்த ஊராட்சியில எப்போது இந்த பிரச்சனை வந்துருச்சுன்னு அவங்களே சொல்றாங்கன்னா, எப்ப வெளியே இருந்து போய் 2 கோலை இருக்குன்ட்டு. ஆனா பெரியவர்களே, நீங்க என்ன பாருங்க, நம்முடைய காவல்துறையை ஸ்காட்லாந்துக்கு நிகராக ஒப்பிடுகிறார்கள். அவர்கள் நம்முடைய காவல்துறை என்றோ கண்டுபிடித்து விட்டார்கள். அவர்கள் கண்டுபிடித்து விட்டதை வெளியில் சொல்லக்கூடாது என்பதற்காக, அப்பொழுதுதான் அந்த இரட்டை கோலை முறைன்னு கொண்டு வராங்க. எப்போ அந்த டீ கடைக்காரர்ட்ட, அந்த டீ கடைக்காரர் பாவம் அப்பாவி வயதானவர், அவரு பேட்டி சொல்றாரு, அவரு எல்லா கடையிலையும் தமிழ்நாடு முழுக்க எந்த டீ கடை எந்த பேக்கரி போனாலும் எப்பா எல்லாரும் வருவாங்க, மாலை போட்டவங்க மாலை போடாதவங்க ஆண்கள் பெண்கள் எல்லாரும் வருவாங்க. அவங்க அவங்க எந்த கிளாஸ்ல கேக்குறாங்களோ அவங்களுக்கு கொடுப்போம்ப்பா சாமின்னு சொல்றாரு அவர் டீ கடைக்காரு. கண்ணாடி டம்ளர் யதார்த்தம் பேக்கரியில டீ கடையில, சில்வர் டம்ளர் யதார்த்தம், கப்பு யதார்த்தம். இந்த அரசாங்கத்தை இந்த சாதி வெறியர்களை பார்த்து நாங்க கேட்கிறோம், நீங்க தமிழ்நாட்டுல இருக்க ஒட்டுமொத்த டீ கடைக்காரர் பேக்கரிக்காரரை கைது பண்ணுங்க. ஏன்னா எல்லா டீ கடையிலையும் நீங்க சொல்ற காரணத்துக்கு, நீங்க சொல்ற காரணம் தான் எல்லா டீ கடையில இருக்கு. 3 கோலை இருக்கிறது, ரெட்டை கோலை கூட இல்ல, எல்லா டீ கடையிலும் 3 கோலை இருக்கிறது. இப்ப பேப்பர் கப்பு வரைக்கும் வந்துருச்சு. அப்ப என்ன நினைக்கிறாங்க, தீண்டாமை என்கிற ஒரு சொல்லை ஊடுருவ செய்வதற்காக, நம்முடைய மக்களை குற்றவாளிகள் ஆக்குவதற்காக இந்த நாடகம் ஆடி இருக்கிறார்கள். இந்த வேங்கைவயல் கிராமத்தில் இந்த நாடகம் ஆடி இருக்கிறார்கள். நம்ம இப்பையும் தலைவர் அவர்கள் எவ்வளவோ முறை தலைவரிடம் முறையிட்ட பொழுது இந்த தமிழக அரசு சரியாக விசாரித்துக் கொண்டிருக்கிறது, இந்த காவல்துறை சரியாக விசாரித்துக் கொண்டிருக்கிறது, பொறுமை காருங்கள் என்று கே கே செல்வகுமார் அவர்கள் நம்மளை தட்டி வைத்தார்கள். நீங்க என்ன பாருங்க, அன்னைக்கே என்னைக்கு நம் மீது ஒரு பழி சொல் விழுந்ததோ அன்னைக்கே கிளம்பி இருந்தா இந்த புதுக்கோட்டை மாவட்டம் தாங்கி இருக்காது. அதைத்தான் நாங்கள் எச்சரிக்க விரும்புகிறோம். எதோ வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு பேசிட்டு இருக்காங்க எல்லா பகுதியிலையும். எல்லா பகுதியில கேட்க நாதி இல்லாதவங்க இவங்கன்னு பேசிட்டு இருக்காங்க. அப்படி யாருமே கிடையாது. இந்த பாதிக்கப்பட்ட இந்த சமுதாயம், பழி சொல்லை சுமந்து கொண்டு திரிந்த அந்த சமுதாயம், 2 வருடங்களாக நரக வேதனை அனுபவித்த அந்த சமுதாயம் இன்னைக்கு நிரபராதி என்று எவ்வளவோ சிபிசிஐடி விசாரணை சொல்லிட்டாங்க. நிரபராதி என்று சொல்லியிருக்கிறார்கள். நீங்க என்ன பாருங்க, நம்ம மேல குற்றம் சொல்ற எல்லாருமே இன்னைக்கு கூட்டணி கட்சியில இருக்காங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தலைவர் இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க. திராவிட முன்னேற்ற கழகம் நினைத்திருந்தால் அவரை என்றோ பலிகடா ஆக்கியிருக்கலாம், இந்த சமுதாயத்தை என்றோ பலி கொடுத்திருக்கலாம். ஆனா நேர்மையாக ஒரு விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். காவல்துறை கண்டுபிடித்து விட்டதை 2 வருடம் காலம் தாழ்த்த வேண்டும் என்பதற்காக சிபிஐ சிஐடி ஒப்படைத்திருக்கிறார்கள். இப்பவோ முடிவான இந்த பிரச்சனையை சிபிஐ விசாரணை கேட்கிறாங்க. எதுக்காக? பொள்ளாச்சியில இன்னைக்கு வரைக்கும் சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆண்டாண்டு காலமாக இன்னும் 5-6 வருஷம் 10-6 வருஷம்னு உண்மையை மூடி மறைப்பதற்காக இங்க யாரும் சாதியா பார்க்கல. தப்பு செஞ்சவன் தப்பு செய்யாதவன் தான் பாக்குறாங்க. ஆனா நீங்க வெளியே இருந்து இந்த ஊருக்குள்ள போய் இந்த சாதி அமைப்புகள் என்ன செய்யறாங்க? அமைதியா வாழ்ந்து வர்ற அந்த முத்திரை சமுதாயத்தை சீண்டுற வேலை மட்டுமே தொடர்ச்சியா பாக்குறாங்க. பழி சுமத்துகிற வேலை மட்டுமே தொடர்ச்சியா பாக்குறாங்க. இந்த சாதி அமைப்புகளுக்கு நாங்கள் எச்சரிக்கை கடமைப்பட்டிருக்கிறோம். நீங்க உங்களுடைய சித்து வேலையை இத்தோட நிப்பாட்டிக்கங்க. மறுபடியும் எங்களுடைய மக்களை சுரண்டுவதாக இருந்தால் நீங்க இந்த தமிழகத்துல அரசியல் செய்யறதுக்கு லாயக்கில்லை என்று இந்த மக்கள் மத்தியில நாங்க நிரூபிப்போம். கொள்கை வழி, கொள்கை வழி, கொள்கை கொள்கை வழி, கொள்கை வழி என்று கூவி கூவி கொள்கை கொள்கைங்கிறார்கள். ஆனா இன்னைக்கு கொள்கை பேசின ஒருத்தரே சாதியா வந்து நின்ட்டாரு. இந்த கிராமத்துல கொள்கை பேசின ஒருத்தரே சாதியா வந்து நின்ட்டாரு. நம்ம என்ன தப்பு பண்ணவங்க மேல நடவடிக்கை எடுங்க சார், விடுங்க.
சார், விடுங்க அவங்கள. விடுங்க அவங்கள, ஏன் விட மாட்டேங்கிறீங்க?
உள்ள வந்தவங்க தான் சார்.
உள்ள விடுங்க.
இந்த 2 காலை பாத்துங்க, இந்த துண்டு நம்ம துண்டு தான், விடுங்க.
வர்றவங்கள உள்ள விட மாட்டேன்.
ஏற்கனவே தொண்டை கட்டி.
பேசு, லைவ்ல ஓடிட்டு இருக்கு.
அதனால பெரியவர்களே, இது ஒரு துவக்கம் தான், இது ஒரு துவக்கம் தான். தமிழர் தேசம் கட்சி இந்த மக்கள் மத்தியில் அமைதியை மட்டும்தான் விரும்புகிறது. 1350 ஆண்டுகளாக அமைதியை மட்டுமே நம்முடைய பேரரசு பெரும்பாட்டன் போதித்திருக்கிறார். உண்மையையும் சத்தியத்தை மட்டுமே நிலைநாட்டி வந்துள்ளோம். முதல் முறையாக நம் மீது கரை விழுந்திருக்கிறது, அதுவும் பன்னாட தப்புக்காக. அதனால் எந்த ஒரு சாதி வெறி அமைப்புகளும் இனிமேல் இந்த சமுதாயத்தை சீண்டி பார்க்க வேண்டாம். காவல்துறையும் தமிழக அரசும் உண்மை குற்றவாளிகள் யார் என்று தெரிந்துவிட்டது. அவர்கள் மீது குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். தூண்டிவிட்ட நபர்களையும் வழக்கு பதிந்து கைது செய்ய வேண்டும் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி. நன்றி.